வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, பிரம்மாவிற்கு கோவில் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம் அப்படின்றதையும், பிரம்மாவிற்கு பூஜை நடைபெறும் கோவில் எது அப்படின்றதையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தெய்வங்களில் மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்கிற பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியவங்களில் பிரம்மா படைக்கும் கடவுளாகவும், விஷ்ணு பகவான் காக்கும் தெய்வமாகவும், சிவபெருமான் அழிக்கும் கடவுளாகவும் கருதப்படுறாரு. பிரம்மா என்ற பெயருக்கு சமஸ்கிருதத்தில் வளர்ச்சி, விரிவு மற்றும் படைப்பு என கருதப்படுறதுனால பிரம்மா படைக்கும் கடவுளாக அறியப்படுறாரு. சிருஷ்டியின் இயக்கத்தை பிரம்மா தொடங்குறதுனால பிரபஞ்சம் முழுவதையும் ஒரே நேரத்தில் படைத்து அதில் வாழும் 86 லட்சம் வகையான உயிரினங்களையும் பிரம்மா படைத்ததாகவும் கூறப்படுது. இந்த நிலையில் பிரம்மா என்றால் என்ன, உலக சிருஷ்டி எதன் அடிப்படையில் அமையுது என்றும், எதனால் பிரம்மாவிற்கு கோவில் அதிகம் இல்லாமல் போனது என்றும் பார்க்கலாம். பிரம்மா என்பதற்கு சமஸ்கிருதத்தில் வளர்ச்சி, விரிவு மற்றும் படைப்பு அப்படின்றது பொருள். அதன்படி படைக்கும் கடவுளாக அறியப்படுற பிரம்மாவே பிரபஞ்சம் முழுவதையும் படைக்கிறாரு. பிரபஞ்சத்தில் பிரம்மரை தவிர மற்ற உயிர்கள் அனைத்தும் படைக்கப்பட்டு சில காலம் வாழ்ந்த பின்பு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அழிக்கப்படுது. பின்னர் மீண்டும் மற்றொரு வடிவத்தில் மறுபடியும் புதுப்பிக்கப்படுது. இவ்வாறாக மறுபிறவி என்ற கொள்கையின் அடிப்படையில் பிரம்மாவின் தொழில் அமைஞ்சிருக்கு. பிரம்மதேவரின் மனைவி சரஸ்வதி தேவி அறிவு மற்றும் ஞானத்தின் கடவுளாக விளங்குறாங்க. பாற்கடலில் ஆதிசேஷன் மீது சயனித்து கொண்டிருக்கும் விஷ்ணு பகவானின் தொப்புளில் மலர்ந்த தாமரையில் இருந்து பிரம்மா பிறந்தார். விஷ்ணுவின் தொப்புளில் இருந்து தோன்றியதால் இவரை நாபி ஜென்ம அப்படின்னு சொல்கிறாங்க. நாராயணனின் தாமரையிலிருந்து தோன்றிய பிரம்மா 4 முகம் மற்றும் 4 கைகளை கொண்டதனால் அவரின் உருவம் தனித்துவம் பெற்றது. அதனால் அவரை சதுர்முகன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பிரம்மதேவரின் 4 முகங்களும் 4 வேதங்களான ரிக், யஜுர், சாமம் மற்றும் அதர்வணம் ஆகியவற்றை குறிக்கும். படைக்கும் கடவுளாக இருந்தாலும் விஷ்ணு பகவான் மற்றும் சிவபெருமான் போன்று பிரம்மாவை பொதுமக்கள் அதிகம் வழிபடுவது கிடையாது. பிரம்மாவிற்கென சில தனித்துவங்கள் இருந்தாலும் பிரம்மதேவருக்கு ஒரு சில கோவில்கள் மட்டுமே உள்ளது. ராஜஸ்தான், ஆந்திரா மற்றும் தமிழகத்தில் என ஓரிரு இடங்களில் மட்டுமே குறிப்பிட்டு சொல்லும்படியாக இருக்குது. திருமாலும் நான்முகனும் தங்களில் யார் பெரியவர் என்று ஒரு முறை சண்டை போட்டனர். அப்போது ஜோதி வடிவாக அங்கே தோன்றிய சிவபெருமான் தனது திருவடி மற்றும் திருமுடியை யார் கண்டுபிடிக்கிறார்களோ அவரே சிறந்தவர் என்று கூறினார். இதையடுத்து இருவரும் சென்றபோது தன்னால் சிவபெருமானின் திருவடியை காண முடியவில்லை என்று விஷ்ணு தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பிவிட்டார்.
ஆனால் சிவபெருமானின் திருமுடியை காண சென்ற பிரம்மா பொய் சொல்லியதால் சிவபெருமானின் சாபத்துக்கு ஆளாகினார். மேலும் பிரம்மாவிற்கு பூ உலகில் வழிபாடே இருக்காது என்று சிவபெருமான் கடுமையாக சாபமிட்டார். இதன் காரணமாகவே பிரம்மாவிற்கு கோவில்கள் இல்லாமல் வழிபாடே இல்லாத நிலையும் ஏற்பட்டது. அடுத்தபடியாக பிரம்மாவிற்கு பூஜை நடைபெறும் கோவில் எங்கன்னு பார்க்கலாம். சிவபெருமானின் திருமுடியை நேரில் பார்த்ததாக பொய் பேசிய பிரம்மதேவர் அதற்கு சாட்சி சிவபெருமானின் தலையிலிருந்து விழுந்த தாழம்பூதான் என்று கூறியதால் கடும் கோபமடைந்த சிவபெருமான் பிரம்மாவை வழிபாட்டிற்கு தகுதியற்றவர் என்று சாபமிட்ட நிலையில் பிரம்மாவிற்கு பூஜை நடைபெறும் கோவில் எங்கே இருக்கிறது அப்படின்றும் பார்க்கலாம். மும்மூர்த்திகளில் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு இந்தியா மற்றும் இந்தோனேஷியா மற்றும் தாய்லாந்து போன்ற வெளிநாடுகளிலும் கோவில்கள் உள்ளன. அவைகளில் ராஜஸ்தான் மாநிலத்தில் புகழ்பெற்ற புஷ்கரணி ஏரிக்கரையில் அமைந்துள்ள பிரம்மா கோவில் 2000 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்தது. இந்த கோவிலில் மணமாகாத துறவிகள் மட்டுமே மூலஸ்தானத்திற்கு சென்று பூஜைகள் செய்வதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். திருமணமானவர்களை பூஜைகள் செய்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை என்றும் குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தான் போன்று தமிழகத்தில் உள்ள கும்பகோணத்தில் இருக்கும் பிரம்மன் கோவிலிலும் தினசரி பூஜைகள் நடைபெறுது. பீகார் மாநிலம் கயாவிற்கு அருகில் பிரம்ம யோனிகிரி என்னுமிடத்தில் உள்ள பிரம்மன் கோவிலில் பூஜைகள் நடைபெறுவது கிடையாது. குஜராத் நர்மதை ஆற்றங்கரையில் இருக்கும் பிரம்மசீலா என்னும் இடத்தில் உள்ள பிரம்மன் கோவிலிலும் பூஜைகள் இல்லை. மகாராஷ்டிராவில் பேக்வா என்னுமிடத்தில் உள்ள பிரித்தாக் என்ற பிரம்மன் கோவிலிலும் பூஜைகள் கிடையாது. தமிழகத்தில் உள்ள திருப்பட்டூர், நாகப்பட்டினம் போன்ற இடங்களில் பிரம்மனுக்கு தனி சந்நிதிகள் உள்ளது. குஜராத்தில் சோமநாதபுரம் கோவில் அருகில் இரண்ய நதி, கபில நதி, சரஸ்வதி நதி ஆகிய 3 ஆறுகள் கூடுமிடத்தில் கடற்கரையில் அமைந்திருந்த பிரம்மன் கோவில் தற்போது கடலில் மூழ்கிவிட்டது. நன்றி.